இன்று நம்ம எடுத்திருக்க இந்த போராட்டம் காமராஜர் ஐயாவை ஒரு சமுதாயத்துக்குள்ள கொண்டு வந்து அடைத்து வைத்திருக்கின்ற இன்னைக்கு ஒரு அவல நிலையை இந்த அறுபது ஆண்டு காலத்தில் எப்படி மெல்ல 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 ஒரு வாழைப்பழத்துல வந்து ஒரு ஊசி ஏத்துற மாதிரி ஒரு கலை ஒண்ணு இங்க வளர்ந்து அப்படி நிக்குது. இவ்வளவு நல்லது செய்த மக்கள் ஒரு ஒரு மாபெரும் தலைவரை வந்து இப்படி கொச்சப்படுத்தி பேசியதற்காக நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் போராடுறோம். ஏன்னா இங்க மேடையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு விதமா அவன் பேசுறத கேட்கும் போது அதை கேட்க கூட நம்மளால முடியல, தலை வரைக்கும் அப்படியே பிரஷர் ஏறி வெடிக்கிற மாதிரி ஆகுது. எப்படி நீ இப்படி பேச முடியும் அப்படின்னு. இவன் ஒருத்தன் இன்னைக்கு தொடங்கி இருக்கான். இதுக்கு முன்னாடியே சமுதாயத்துல பாத்தீங்கன்னா காமராஜர் அப்படிங்கிறவரு என்னைக்கு நாடார் சமுதாயத்துக்குள்ள இருந்து பிறந்தாரு, அதை தாண்டி அந்த மனுஷன் வேற எதுவும் செய்யலைங்க ஐயா. சத்துணவுல இருந்து, விவசாயத்துல இருந்து, வேலை வாய்ப்புல இருந்து ஒரு ஒரு புரட்சி, கல்வியில இத்தனை புரட்சி கொடுத்த ஒரு மனுஷன் வெறும் நம்ம சமுதாயத்துக்கு மட்டுமா கொடுத்தாரு? நம்ம மட்டுமா அதுல பயன்பெற்றோம்? ஏன் மக்கள் இதையெல்லாம் மறந்தாங்க அப்படின்னா, இவரு நாடார் தான், நாடார்களுக்கு மட்டும்தான் செய்வாங்க அப்படின்னு பொய்யான பரப்புரைகளை இத்தனை காலமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை காலமும் மறைமுகமாக செய்து கொண்டிருந்தனுடைய பலன் தான் இன்னைக்கு யாரும் போராட வர்றது கிடையாது. ஏன் ஒரு தேவர் சமுதாயத்தினருக்கு அவர் எதுவும் செய்யலையா? அவங்க ஏன் போராட மாட்டாங்க? மற்ற சமுதாயத்தினர்லாம் ஏன் வந்து போராட மாட்டேங்கிறாங்க? தமிழ் மகனாக இருந்த காமராஜரை என்னைக்கு நாடார் சங்கத்துக்குள்ள கொண்டு வந்து விட்டாங்களோ மக்கள் எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அண்ணாச்சி மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து குரல் கொடுக்கறாங்க. அதுக்குதான் ஐயா சொன்னாரு, நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் அரசியலுக்குள்ள வரணும்னாரு. கேப்லான கொண்டு வந்து அரசியல்ல இருந்து முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் பதவியை யாராவது ராஜினாமா பண்ணுவாங்களா? இளைஞர்கள் வரணும்னாங்க. நம்ம பிள்ளைங்களை அரசியலுக்கும் நம்ம அனுப்புறது கிடையாது. அரசியலுக்கு யாராவது வந்தாலும் ஆதரவு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம். இந்த ஒற்றுமை நமக்கு இருந்தால்தான் இந்த நாயை போல வேறு எந்த நாயும் வாயை திறக்காது. இதற்கு வந்து நம்ம காவல்துறையில நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். இவன் மீது எல்லா மாவட்டத்திலும் வழக்கு தொடுக்கணும். ஒரு ஒரு ஊருக்கா அந்த நாய் வீட்டுல உட்கார நேரம் இல்லாம சிரிச்சு சிரிச்சு தான் பேச வந்ததை மட்டும் உள்ள இறக்கிட்டு மத்த எல்லாரும் பேசுறதை எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க அந்த எச்ச நாய். அந்த நாய் ஊர் ஊரா திரியணும். சோறு திங்க நேரம் இல்லாம கோர்ட்டு படிகள்ல ஏறி ஏறி அந்த நாய் அலையணும். அதற்கான வழிவகைகளை சங்கங்கள் எல்லாம் வழக்கு பதிவு பண்ண நீங்க எல்லாம் பண்ணலாங்கன்னாச்சும் அதுக்கெல்லாம் உறுதுணையா இருக்கணும்.